அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது 7 நாட்களில் நினைத்தவர்களை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த லலிதா பரமேஸ்வரி வசிய எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. இந்த ஒரு மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் போதும், யாரை வசியம் செய்ய நினைக்கிறீர்களோ அவர்களை 7 நாட்களுக்குள் வசியம் செய்யலாம். அதாவது இந்த வசிய பிரயோக முறையின் மூலமாக ஆண் வசியம், பெண் வசியம், தேவதாவசியம், சர்வஜனவசியம், ராஜவசியம், லோகவசியம் ஆகிய சர்வ வசியமும் சித்தியாகும். இந்த மாந்திரிக பிரயோக முறையினை மேற்கொள்வதற்கு ஒரு அமாவாசை நாளன்று அதிகாலை 3 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு படத்தில் காட்டியபடி லலிதா பரமேஸ்வரி தேவியின் வசிய எந்திரத்தை ஒரு செப்புத்தகட்டில் வரைந்து கொள்ளுங்கள். எந்திரத்தின் அளவு அரை அடிக்கு அரை அடி இருக்க வேண்டும். பிறகு எந்திரத்திற்கு மஞ்சள், விபூதி, சந்தனம், பால், இளநீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து எந்திரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பிறகு கலசம் தயார் செய்து கலசத்திற்குள் மஞ்சள், குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், பன்னீர், சந்தன அத்தர், ஜவ்வாது, புனுகு, கோரோசனை ஆகியவற்றை போட்டு கலசத்திற்கு மேல் 9 மாவிலை வைத்து அதன் மீது தேங்காய் வைத்து தேங்காயின் மீது தர்ப்பை புல்லை வைக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு தலைவாழை இலையில் மஞ்சள் கலந்த பச்சரிசியை பரப்பி அதன் மீது கலசத்தை வைத்து எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். நைவேத்தியமாக தேங்காய் பழம், வெற்றிலைப்பாக்கு, பொட்டுக்கடலை, அவுல், கற்கண்டு, பல வகைகள், சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை படைத்து தீபதூபம் காட்டி கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு மனதை பூரணத்தில் நிறுத்தி பின்வரும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஸ்ரீயும் ரீயும் சவ்வும் கிளியும் ஐயும் ய வஷி மன. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 1008 ஒரு வீதம் 48 நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு ஆண்வசியம், பெண்வசியம், சர்வஜனவசியம், லோகவசியம், தேவதாவசியம் ஆகிய சர்வ வசியமும் சித்தியாகும். நீங்கள் யாரை வசியம் செய்ய நினைக்கிறீர்களோ அவர்களை 7 நாட்களுக்குள் வசியம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.